அறுபத்தி மூன்று நாயன்மார்ல மிக முக்கிய நாயன்மாராக இருக்கக்கூடிய அதிபத்த நாயன்மாரனுடைய ஊர் அது. அவருடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு பாடம். வாழ்க்கையே பாருங்க, ஆண்டவனிடம் அர்ப்பணிப்பு, ஆண்டவன் மீது நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப தேவை. சாமி நான் ரொம்ப கடினமா உழைக்கிறேன், ஆனா ரிசல்ட் வரமாட்டேது. சாமி அவன் தப்பு பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் நேர்மையா இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது. சாமி நேத்து வந்தவன் அரசியல்ல போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டான், நான் இன்னைக்கு இருக்கேன், ஒண்ணும் கிடைக்க மாட்டேது. அவன் பாருங்க தப்பா பண்றான், எம்எல்ஏ எம்பியா இருக்கிறான், நான் நல்லவனா இருக்கிறேன், ஒண்ணுமே இல்லை. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இது ஏதோ ஒரு சிந்தனை மனசுல இருக்கும். அதிபத்த நாயனார் நமக்கு ஒரு கடவுளாக நமக்கு சொல்றார். மீன் பிடிக்கிறாரு, வர்ற மீனை நிறைய மீன் வரும் பொழுது ஒரு மீன் கடவுளுக்கு அப்படின்னு கடலை விட்டுறார். சில நாள் ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்குது. ஏன்னா அவருடைய நோக்கம் என்னங்க, ஒரு மீன் கடவுளுக்கு கொடுப்பாரு. சில நாள் ஒரே மீன் தான் கிடைக்குது, கிடைச்ச ஒரு மீனையும் கடல் கடலே விட்டுறாரு, இது சாமிக்கு. அடுத்த நாளும் ஒரு மீன் தான் கிடைக்குது, அதையும் பிடிச்சி ஃபர்ஸ்ட் மீன் சாமிக்குன்னு விட்டுறார். அப்ப கடவுளாக பார்த்து ஒரு நாள் அவதரிச்சு வர்றார். உனக்கு நிறைய மீன் கிடைக்கும் பொழுது ஒரு மீன் எனக்கு கொடுத்தீங்க அதிபத்த நாயனாரே, ஒரு மீன் கிடைத்த பொழுதும் அந்த ஒரு மீன் எனக்கு கொடுத்தீங்க. ஏன்னா உங்களுடைய கொள்கையில வைராகியத்துல நல்ல நாள்லையும் கெட்ட நாள்லையும் ஒரே மாதிரி தான் நீங்க வாழ்ந்தீங்க. எனக்கு அதிபத்த நாயனார் சுவாமியை நாம் சிவபெருமானுடைய ரூபமாக நாம் எல்லோரும் வேண்டுகின்றோம், கொண்டாடுகின்றோம். குறிப்பாக நாகப்பட்டினத்துல ஒரு ஒரு ஆகஸ்ட் மாசத்துல மிகச்சிறப்பாக அவருக்கு ஒரு விழா எடுத்து படகுல நம்முடைய மீனவ சொந்தங்கள்லாம் போய் நீங்க இன்னைக்கு அந்த ஒரு நாள் கடல்ல மீனை வர்றீங்க அதிபத்த நாயனார் அவர்களுக்காக. சில பேர் மீனை செஞ்சு எடுத்துட்டு போறீங்க. ஏன்னா அவருடைய கதையில பார்க்கும் பொழுது தங்க மீன் ஒரு நாள் தங்க மீன் கிடைச்சது, தங்க மீன் மட்டும்தான் கிடைச்சது, தங்க மீனையும் கடல் கடல்ல விட்டார். ஆனால் தங்க மீன் போன்று மீனை எடுத்துட்டு போய் நீங்க வர்றீங்க, மீனை செஞ்சு எடுத்துட்டு போய் விடுறீங்க, உண்மையான மீனை விடுறீங்க. ஸோ நாகப்பட்டினத்திலேயே நமக்கு உதாரணம் சொல்வதற்கு அதிபத்த நாயனார் அவங்க இருக்கிறாங்க. எதையும் எதிர்பார்க்காம நல்ல காலத்துல கெட்ட காலத்துல, மழை வரும் பொழுது மழை வராத பொழுது, ஒரு கொள்கை, ஒற்றை கொள்கையோடு வாழ்க்கை வாழுங்க, ஆண்டவன் நிச்சயமாக உதவி செய்வான் என்பதை இந்த ஊரில் இருக்கக்கூடிய அதிபத்த நாயனார் அவர்களே ஒரு ஒரு நாளும் கூட நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.